Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இப்ப இருக்கக்கூடிய இடம் சிதம்பரம் அனந்தீஸ்வரர் திருக்கோயில். சிதம்பரம்னாலே உலகத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கெல்லாம் தலைமை பீடம் அப்படின்னு தான் பொருள். எல்லா சிவமூர்த்தங்களின் சக்தியும் இரவில் வந்து ஒடுங்கக்கூடிய இடம் தில்லை நடராஜர் கோயில் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த தலத்தை சுற்றி ஏராளமான தலங்கள் இருக்கு. எல்லாமே புண்ணியம் வாய்ந்தது, மகிமை வாய்ந்தது, பழமை வாய்ந்தது, தில்லை தலத்தோடு தொடர்புடைய வரலாறினை பெற்றது. அப்படி ஒரு தலத்துல தான் நாம இப்ப இருக்கிறோம். வாங்க இந்த தலத்துக்குள்ள போலாம். இந்த தலத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன, இந்த தலத்துல இருந்து வழிபட்டா என்ன என்ன பலன்கள் கிடைக்கும், என்ன என்ன வரங்கள் கிடைக்கும், எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம ஆலயத்துக்குள்ள போலாம். இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் அனந்த தீர்த்தம். இந்த தல வரலாற்றோடு ரொம்பவே தொடர்புடைய ஒரு இடம் இது. இங்க இருக்கிற சுவாமி பேரை சொன்னேன் நான், அனந்தீஸ்வரர் அப்படின்னு சொன்னேன். அதுலயே உங்களுக்கு இந்த தலத்தினுடைய புராணத்தினுடைய சிறப்பும் இருக்குது. அனந்தன் ஈஸ்வரன், அதாவது அனந்தன் வந்து இங்க ஈஸ்வரனை வழிபட்ட தலம் அப்படிங்கிறது தான் இந்த தலத்தினுடைய புராண சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். பாற்கடல்ல ஒரு முறை மகாவிஷ்ணு பள்ளி கொண்டிருந்தார். அப்போ ஒரு முறை அவருடைய உடல் எடையானது கூடுவதை போல உணர்ந்தார் அந்த அனந்தன். என்னடா இது, சுவாமி எப்பவும் இல்லாத அளவுக்கு ஒரு எடைய கூடி காணப்படுகிறாரே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆச்சரியம். அவர் அவரை விஷ்ணு கிட்டேயே கேட்கிறாரு, சுவாமி திடீர்னு உங்களுடைய எடை கூடியதே, அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறார். என்ன காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த கேள்வியை வந்து அனந்தன் முன்வைக்கிறார். அப்ப மகாவிஷ்ணு சொன்னார், தில்லையிலே அற்புதமாக நடனமாடிக்கொண்டிருக்கிறார் அந்த நடராஜமூர்த்தி. அந்த ஆனந்த நடனத்தை காணுகிற பொழுது எனக்குள்ள ஒரு பெரிய பரவசம் ஏற்படுகிறது. அந்த பரவசத்துல என்னுடைய உடல் எடையானது அதிகரித்தது அப்படின்றார். தில்லையில ஆனந்த நடனம், நடராஜமூர்த்தி, அது விஷ்ணுவுக்கே அவ்வளவு பரம சந்தோஷம் கொடுக்கும் என்று சொன்னால் மற்ற உயிர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பேரானந்தத்தை தருவதாக இருக்கும் அப்படின்னு அனந்தனுக்கு தோன்றிற்று. அப்ப அனந்தன் கேட்டார், எனக்கும் அந்த வரம் கிடைக்குமா, நான் அந்த ஆனந்த தரிசனத்தை காண முடியுமா அப்படின்னு கேட்ட பொழுது, நீ பூவுலகத்துல போய் ஒரு இடத்துல பெற அத்ரி அனுஷியா அப்படிங்கிற முனி தம்பதிக்கு மகனாக பிறப்பாயாக. அங்க வியாக்கிரபாதர் ஏற்கனவே இப்படி ஒரு நடன காட்சியை காண்பதற்காக தவம் இருக்கிறார், அவரோட சேர்ந்து நீ தவம் இருப்பாய் என்று சொன்னால் உனக்கு அந்த ஆனந்த நடன காட்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்பொழுது அனந்தன் இந்த தலத்துல இந்த தீர்த்தத்துல நீராடி ஒரு உருவை பெறுகிறார், ஒரு குழந்தையை போல பெறுகிறார். பாத்தீங்கன்னா மேல குழந்தையினுடைய உடல், கீழே வந்து ஒரு பாம்பினுடைய உடல் என்பதை போல பெறுகிறார். அதற்கு pathanjali என்று பெயர் வைத்தார்கள். அந்த உருவத்துல அவர் வந்து அந்த முனிவரினுடைய கரத்துல போய் சேர்ந்தார். முனிவர் அவரை எடுத்து வளர்த்து பின்பு அவர் புலிக்கால் முனிவரோடு சேர்ந்து தவம் இயற்றி சிதம்பரத்துல ஆனந்த நடன காட்சியை தரிசனம் பண்ணினார் அப்படிங்கிறது தலபுராணம் சொல்லுது.
அவர் அப்படி தவம் இருக்கிற பொழுது சிவனாரை தானே பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம்தான் இந்த அனந்தீஸ்வரர் திருக்கோயில். அற்புதமான அந்த தீர்த்தம் தான் இது. வாருங்க, நாம உள்ள போய் இந்த ஆலயத்துல வேற என்னென்ன சன்னதிகள் இருக்கு, இங்க வழிபட்டா என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க. உள்ள வந்த உடனே இடதுபுறத்துல விநாயக பெருமானினுடைய சன்னதி இருக்கு. வாங்க, முதல்ல அவரை நம்ம தரிசனம் பண்ணுவோம்.
Pathanjali தான் எங்களுக்கு மெயின். ரெண்டாவது அனந்தீஸ்வரன். ஆனால் காரண பேர் அனந்தம்னா பாம்பு. அனந்தீஸ்வரன் பாம்பு பூஜை பண்ண ஈஸ்வரன் அனந்தீஸ்வரன் காரண பேர் இருக்கு. பெரிய கோயிலுக்கு முன்னாடி கோயில் இது.
ஓ ஓ ஓ
இதுக்கு அப்புறம் தான் சிதம்பரம். ஏன்னா அவர் கணவர் வந்து இங்கே இருக்கும்போது அவர் கணவர் வந்து ஈஸ்வரன் நீங்கள் அங்கே வந்து பூஜை பண்ண தியானம் பண்ணுங்க, தில்லையவனத்தில் வந்து உட்காந்து தியானம் பண்ணுங்க, நான் காட்சி கொடுக்குறேன்றாரு.
ம் ம் ம்
அவர் இவர் மட்டும் இல்லைங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இவர் தான் ஆக்கிரபாதர்
ம் புலிக்கால் முனிவர்.
புலிகல் முனிவர்.
ஆ ஆ ஆ ஓகே.
இவர் இளமையாக்கினார் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு.
ஆமா ஆமா.
அங்கே வந்து இவருக்கு தபஸ் இருக்காரு, இவர் இங்கே இருக்காரு.
ம்.
ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் காட்சி கொடுக்குறாரு.
ஓ, சரி சரி சரி.
இங்கே வந்து சிறப்பு பூஜை என்னன்னா நாகதோஷம் சர்ப்பதோஷம் இதெல்லாம் இருந்ததுன்னா மூலவருக்கே வேண்டிக்கிறோம், ராகு கேதுக்கு வேண்டிக்கிறோம்.
அதை மட்டும் சொல்லுங்க.
அதே மாதிரி மூலவருக்கு வேண்டிட்டு நீங்கள் உங்களுக்கு காணிக்கை செலுத்தலாம். பால் தயிர் இந்த மாதிரி ஏதாவது அபிஷேகம் அர்ச்சனை பண்ணிக்கலாம், அர்ப்பணம் செய்யலாம்.
ம் ம் ம்
இது 21 நாள் விளக்கு போட்டு
ம் ம்
வழிபடுறாங்க. அவங்கவுங்களுக்கு கஷ்டம் துக்கம் வந்து இங்கே வேண்டிக்கலாம் தாராளமாக.
ம்.
எப்பவுமே திறந்திருக்கும். அதுதான் நன்றி.
நன்றி நன்றி.
திருப்தியா இருக்கு ஐயா.
ரொம்ப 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 சந்தோஷம்.
சந்தோஷம். இன்னைக்கு சஷ்டி எதுவுமே உங்களை பார்த்தது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு.
மகிழ்ச்சிமா, ரொம்ப மகிழ்ச்சிமா. நன்றிமா, நன்றி. வாங்க. இந்த சுவாமி அனந்தீஸ்வரர் ரொம்பவே பழமையான ஒரு மூர்த்தி. நீங்க அதை எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, பொதுவாகவே சதுர வடிவ ஆவுடையார் இருக்கக்கூடிய லிங்கங்கள் எல்லாமே குறைந்தது 2000 வருடம் பழமையானது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அப்படி ஒரு சுவாமி தான் நம்ம உள்ள இருக்கிறாரு. நீங்க அந்த உள்ள போய் அர்த்த மண்டபத்துக்கிட்ட போய் நிற்கும் போதே உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். இது இந்த பழமையான கோவில்கள்ல மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமாக ஒரு அனுபவமாக இருக்கும்.
இந்த சுவாமி வந்து அனந்தன் வழிபட்டார் அப்படிங்கிறதுனால நாகதோஷங்கள் போக்கக்கூடிய ஒரு ஈஸ்வரனாக இந்த ஈஸ்வரன் இருக்கிறார். உங்களுக்கு ராகு தோஷம், கேது தோஷம் எதுவாக இருந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி சாதகமாக இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணாலும் சரி, இங்க வந்து இந்த ஈசனுக்கு நீங்க வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்தீங்கன்னு சொன்னா அந்த தோஷங்கள் எல்லாம் காணாம போய் நன்மைகள் எல்லாமே கூடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஜாதகத்துல பலருக்கும் காலசர்ப்ப தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால திருமண தடைகள் எல்லாம் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அந்த அமைப்புகளை எல்லாம் விலக்கக்கூடிய ஈசனாக இங்க வந்து அனந்தீஸ்வரர் இருக்கிறாரு. அனந்தன் இந்த இடத்துல இருந்து தினமும் சுரங்கம் தோண்டி தில்லைவனத்துக்கு போய் சுவாமியை வந்து வழிபட்டுட்டு திரும்ப இங்க வருவாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அற்புதமான பெருமை உடைய தலம் இது. இந்த தலத்துக்கு வாங்க. இங்க தாயார் வந்து சௌந்தரநாயகி. சௌந்தரம்னாலே நமக்கு தெரியும், அழகுதான். அவ்வளவு அழகாக திகழக்கூடிய அந்த அம்பிகையை நாம எல்லாரும் நிச்சயமாக தரிசனம் பண்ணணும். அம்பிகையை தரிசனம் பண்ணாலே மனதுல ஒரு புத்துணர்ச்சி வருது நமக்கு. இங்க அந்த அம்பிகைக்கு நீங்க புடவை சாத்தி வேண்டிக்கிட்டா விரைவிலேயே திருமண பாக்கியம் அல்லது குழந்தை பேறு வேண்டுகிறவர்கள் எல்லாருக்குமே விரைவிலேயே நல்ல செய்திகள் தேடி வரும்னு சொல்றாங்க. இங்க அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. இந்த தலத்துக்கு இன்னொரு சிறப்பு இருக்குதுங்க. இது வந்து pathanjali முனிவர் இருந்த இடம். அவர் தானே, அனந்தன் தானே பதஞ்சலியாக வந்தார். pathanjali இந்த உலகத்துக்கு தந்த அற்புதமான பொக்கிஷம் யோகம். அதனால வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் இங்க வராங்க. யோகம் பயின்ற வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் வந்து இந்த சந்நிதிக்கு முன்னாடி அமர்ந்து தியானமும் யோகமும் செய்துட்டு போனா அவங்களுடைய அந்த பயிற்சியானது பல வகைகளையும் சித்தி அடையுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான தலமாக தான் இந்த தலம் இருக்குது. இந்த தலத்துல வந்து ஆஞ்சநேயருக்கு சன்னதி இருக்குது. விநாயக பெருமான் கன்னிமூல கணபதியாகவும் உள்ள எழுந்தருளி இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு சன்னதி இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு இங்க கந்த சஷ்டியில அற்புதமான தினம் அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. இங்க 6வது நாள்ல சண்முகார்ச்சனை நடைபெறும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பூஜைகள் நடக்கக்கூடிய இந்த தலத்துக்கு யாரெல்லாம் சிதம்பரம் வரீங்களோ அவங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் கட்டாயம் வந்து இந்த அனந்தீஸ்வரரை நிச்சயம் நீங்க வழிபடுங்க. அப்படி வழிபட்டீர்கள் என்று சொன்னா உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். அதுக்கு இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் சொல்லுகிற அந்த சாட்சிகளே போதுமானது. நான் மற்றொரு ஆன்மீக வீடியோல சந்திக்கிறேன். வாய்ப்பிருப்பவர்கள் அனந்தீஸ்வரரை தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.